அன்றில் அவனோ அத்தியாயம் 6. நாட்கள் செல்ல இருள் சூழ்ந்த நேரம் வீட்டிற்குள் நுழையும் தமிழினியை வாசலில் அமர்ந்திருந்தவாறே வரவேற்றார் மங்களம். உடன் எப்போதும் உள்ளே அமர்ந்திருக்கும் மாமனார் இன்று வெளியே அமர்ந்திருக்க தன்னிடம் ஏதோ பேச நினைக்கிறார்கள் என்பதை அறிந்து கொண்டாள். ஸ்கூட்டியை நிறுத்திவிட்டு அவர்களின் அருகே வர, வாமா வா வரவேற்க, என்ன வெளியவே உட்கார்ந்துட்டு இருக்கீங்க மாமா சந்தேகமாய் கேட்டவாறு அவர்களோடு உள்ளே நுழைந்தாள். ஒன்னு இல்ல, எத்தனை நாள் தான் டிவியே பார்க்க, அதான். இதுதான் காரணமா இல்ல அத்தைய எதுவும் கிண்டல் அடிச்சிட்டு இருந்தீங்களா? இவளையா? இவ ஊரையே வித்துட்டு வந்துருவா, இவளை நான் கிண்டல் பண்ண முடியுமாத்தா? அப்படியே பண்ணாலும் தர்ம புத்திரன் கிட்ட அடுத்த நிமிஷமே பத்தி வச்சிருவா. அவ வேற நாளைக்கு சாயங்காலம் வரப்போறான், இனி இவங்களுக்கு நடுவுல ஏன் தலை தானே உருள போகுது என அவளிடம் கூற வேண்டியதை சேர்த்தே கூறி முடித்தார். அவளுக்கும் அந்த வார்த்தைகளும் இறங்கிவிட, சரி நான் போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வந்துடுறேன் கூறிவிட்டு மாடி ஏறினாள். அவள் விழிகளை விட்டு மறையவே கணவன் மனைவி இருவரும் ஒருத்தருக்கொருத்தர் பரிதாபமாக பார்த்து கொண்டனர். என்னங்க இவ ஒண்ணுமே சொல்லாம போறா? அவகிட்ட சொல்ல வேண்டியதை சொல்லியாச்சுல, இனி அவன் வரட்டும் பாத்துக்கலாம் கூறியவாறு அமர தன் அறைக்குள் நுழைந்த தமிழினி கையில் இருந்த பேக்கினை படுக்கையை நோக்கி வீசி எறிந்தாள். கோபம் கோபம், அவன் மீது அப்படி ஒரு கோபம், அடங்கவே முடியாத அளவுக்கு விட்டால் இந்த நிமிடமே அவனை கொன்று விடுவேன் என மனமோ கொதித்தது. போனவன் அப்படியே போய் தொலைய வேண்டியதானே, இங்க வாடான்னு வெத்தலை பாக்க வச்சு அழைச்சாங்களோ? சிடுமூஞ்சி இஞ்சி தின்னா குரங்கு, வாடா மவனே வா, இருக்குடா உனக்கு தமிழினியோட கச்சேரி என்னன்னு. என்ன நீ எப்படியெல்லாம் பேசுன வெறுத்த, அதை விட பல மடங்கு நீ அனுபவிப்படா. ஏன்டா வந்தோன்னு நொந்து நொந்து நூடுல்ஸ் ஆகுவடா மனதிற்குள் புலம்பி கொதித்துக் கொண்டிருந்தாள். மறுநாள் விடிந்ததும் வழக்கம் போலே அலுவலகம் செல்ல கீழே இறங்கி வந்தாள். நேற்று தன்னிடம் இவர்கள் பேசியதே மறந்தது போன்று பொதுவாக பேசிவிட்டு கிளம்பியும் விட்டாள். அவள் செல்வதை பார்த்தவாறே நிற்க, என்ன என்னாச்சு திருத்தணி கேட்க, இப்படி ஒட்டாம அவன் கூடவே இருந்துருவாளோ? இங்க பாருடி, இதுக்கப்புறம் அவனே சரின்னு சொன்னாலும் இந்த பொண்ணு உன் மகன் கூட வாழ்வான்னு நினைச்சியா? கல்யாணம் முடிஞ்ச 2 மாசத்துல இவன் என் வாழ்க்கையில கிடையவே கிடையாதுன்னு சொல்லி விரட்டிட்டு போனவன், அதுவும் காரி துப்பாத குறையா இவளை அப்படி திட்டிட்டு போனானே. ஆனா இப்பதான் அவனுக்கு பிடிச்ச மாதிரி. வாய மூடுடி, கனவு கோட்டை கட்டாத. அவளுக்கு அப்பா அம்மா இடத்துல இருந்து ஒரு நல்ல மாப்பிள்ளைய பாக்கணும். உன் மனசு திருப்திக்காக தான் ஜோசியத்தை பார்த்து எல்லாமே. உன் அப்பானுக்கு நான் அவளை என்னைக்கும் நல்லா பாத்துக்குவேன்னு சந்தோஷமா வாழ்க்கை அமைச்சு கொடுப்பேன்னு சத்தியமெல்லாம் பண்ணிருக்கேன் என் அப்பங்கிட்ட. உன் மகன் கூட அவளால சந்தோஷமா வாழ முடியுமா என்ன சொல்லு? கோபமாய் கேட்க பதில்தான் இல்லை. அவருக்கு தெரியுமே தன் மகனோடு மருமகள் வாழ முடியாது என்று. விதி ஒன்றிற்கு மட்டுமே நடப்பது தெரியும். அரை மனதாக தன் மனதையும் மாற்றிக்கொண்டு சமையலறைக்கு நுழைந்தார் மங்களம்.
அந்த மாநகரம் முழுவதும் பரபரப்பாக பூமிக்குள் இருந்தாலும் அதைவிட ஏனோ பல மடங்கு வேகமாய் சுத்துவது போல் உணர்ந்தான் தீபன். கிட்டத்தட்ட தன் சொந்த ஊருக்கு 9 வருடங்களுக்கு பின் வெளிநாட்டிலிருந்து வருகை புரிந்தான். 15 நிமிடத்திற்கு மேலாக சிக்னல் வேறு பொறுமையை காத்து கொண்டிருப்பது எத்தனை கடினம். வாழ்க்கை சக்கரமோ பம்பரமாய் சுழல அதனோடு பயணித்தவாறே வந்தவனாயிற்றே. என்னாச்சு, எவ்வளவு நேரம் தான் அந்த சிக்னல் போடுவாங்க? சாயங்கால நேரம் இல்ல சார், அதான் இதோ போயிடலாம் என்று அந்த டாக்ஸியின் டிரைவர் உரைக்க விண்டோ சீட்டினை இறக்கி வெளியே கண்டான். முன்னே பல வாகனங்கள் நின்றிருக்க யதார்ச்சியாக திரும்பிய ஒரு இளம்பெண் ஸ்கூட்டியில் அமர்ந்தவாறு உள்ளே காண அவனின் விழிகளோ அவளை கண்டது. நாகரிகமாக மெல்லிய உடை அணிந்து முன் ஒற்றை கூந்தல் மட்டும் காற்றிலாட பளிங்கு போன்று அழகோடு பொறுமையாக காத்திருப்பதை கண்டான். விழிகளிலோ புன்னகை உதைத்துக் கொண்டவன் இருக்கையின் பின்னே சாய, இத்தனை வருடங்கள் தன் விழிகள் பார்த்த பெண் பழகிய பெண் எங்கே, இவர்கள் எங்கே நினைக்க காரினை எடுத்தனர். வீட்டினை நெருங்க அவளின் நினைவு. அவள் இன்னும் இருப்பாளா அல்லது எங்கேயாவது சென்றிருப்பாளா? ஒரு முறை கூட அவளை பற்றி நினைத்து கேட்காது தான் ஏன் அருகில் வந்த பின் அவளை நினைக்கிறோம்? தனக்கு சிறு துளி கூட தகுதியில்லாத முட்டாள் பெண். சார், நீங்க சொன்ன ஏரியா இதுதானா சார்? ஆமா, அடுத்த வீதியில 4வது வீடுதான் என்றதும் நேராக அந்த வீட்டிற்கு செல்ல தன் பெற்றோரினை சிறிது கூட குற்ற உணர்ச்சி இல்லாது காண தயாராகினான் தீபன். MBA முடித்துவிட்டு வருடங்களுக்கு மேல் வெளிநாட்டிலேயே வேலை பார்த்து அனுபவம் கொண்டவன். எளிதில் அனைவரிடமும் பழகும் குணம் கொண்டவன் தான். ஆனாலும் யாரிடமும் என்பதை அவன் மட்டுமே முடிவு செய்வான். தனக்கு ஏற்றார் போன்றவர்கள் மட்டுமே வைத்துக் கொள்வான். தான் என்று ஆணவமும் கர்வமும் போட்டியும் பொறாமையும் வேகமும் என்றும் அவன் உதிரத்தில் ஊறிப்போன ஒன்று. இதுவே அவனின் வாழ்க்கைக்கு மாற்றியதாக ஒரு காரணமும் உண்டு. சிறு வயதிலிருந்தே செல்வ செழிப்போடு தனக்கு பிடித்தது போன்று ஒவ்வொரு முடிவையும் எடுத்து வந்தவன். சூழ்நிலையால் சிக்கியவனோ முற்றிலும் வேறு ஒருவனாக மாறி தன்னையே மீட்டுக் கொண்டான். சுயநலம் கொண்ட கொடூரன் என்றே கூறலாம். ஹாரன் ஓசை கேட்டதும் மங்களம் மகனின் வருகை காண வேகமாய் வெளியே ஓடிவர அதே நேரம் காரிலிருந்து இறங்கினான் தீபன். வந்த வாடகை காரினை அனுப்பிவிட்டு திரும்ப கண்ணா ஆசையோடு அழைத்தவாறு அன்னை வரவே நலம் விசாரிக்க ஆரம்பித்தான். உள்ள வாடா வா, எவ்வளோ வருஷமாச்சு, இன்னும் கண்ணுக்குள்ளே இருக்கடா கூறியவாறு உள்ளே அழைத்து வர, அம்மா அப்பா எங்க? உள்ளதாண்டா இருக்காரு. உள்ளே வந்து அமர, வாடா நல்லா இருக்கியா? கடமையின் கதியாய் மட்டுமே கேட்டார்.
எனக்கு என்ன, நல்லா இருக்கேனே. நீ நல்லா தாண்டா இருப்ப, எங்க நிம்மதியத்தானே எப்பவும் கெடுக்க. கடுப்பாய் முகத்தை வைத்துக் கொண்டு சென்றுவிட முறைப்போடு அமர்ந்திருந்தான். ஏதோ கோவம் விடுப்பா, குளிச்சுட்டு வா, அம்மா உனக்கு பிடிச்ச சாப்பாடு எல்லாம் செஞ்சு வச்சிருக்கேன் என்றதும் மாடி ஏற பார்க்க, ஏப்பா வேகமாய் தடுத்தார் அன்னை. என்னம்மா? கீழே உன் தங்கச்சிகளோட ரூம் இருக்குல்ல, உனக்கு அதைத்தான்ப்பா ரெடி பண்ணிருக்கேன். ஏன் என் ரூம் என்னாச்சு? அது அது வந்து தமிழ் மேலதான்ப்பா தங்கி இருக்கா தயக்கத்தோடு கூற, அவ இன்னும் இந்த வீட்டுலதான் இருக்காளா? எரிச்சலோடு கேட்டான். அவளோட வீட்டுல அவ இருக்கா, வேற எங்க போவா என்று தனிந்து பேசிய குரல் சற்று உயர முறைப்போடு அறைக்குள் நுழைந்தான். இரவினை நெருங்க குளித்து முடித்து ஒரு குட்டி தூக்கம் ஒன்றை போட்டுவிட்டு வெளியே வர டைனிங் டேபிளில் அமர்ந்து தந்தையும் அவளும் உண்ண அன்னை பரிமாறுவதை கண்டான். வாடா அன்னை அழைக்க முன்னே வந்து அமர்ந்து நிமிர அப்போதுதான் அவளை கண்டான் பல வருடங்களுக்கு பின். முன்புக்கு இப்போது முற்றிலும் மாற்றம். அவளா என்ற சந்தேகம். இயற்கை அழகோடு ஜொலிக்கும் பேரழகியாய் பஞ்சு போன்ற கூந்தலை சுருட்டி கிளிப் போட்டிருக்க பிங்க் கலர் டிஷர்ட், ஆடைக்குள் மறைந்த ஒற்றை செயின், விழிகளுக்கோ தெரியாத மெல்லியத்தோடும் ஒற்றை கையில் மட்டும் பிரேஸ்லெட். இத்தனைக்கும் வீட்டில் இருப்பது போன்றுதான் இருக்கிறாள். இருந்தும் தேவதையாய் மின்னும் பளிங்கு தேகம். கல் வைத்த ஸ்டிக்கர் போட்டு கருவிழிகளுக்கு கருமை மச்சம். அடே டேய் தோள் தட்டி அழைக்கவே பார்வையை மீட்டுக் கொண்டான். அறிவு கெட்டவனை இப்படியாடா பாப்ப? தன்னை தானே திட்டிக் கொண்டு உண்ண ஆரம்பித்தான். தமிழினியோ எப்போதும் போல் உண்ண உரிமையாய் பேச கிண்டல் அடிக்கவென்று திரும்பியும் கூட அவனை பாராது இருந்தாள். தீபனுக்கோ என்னவோ தான் ஒதுக்கியது போல் தனக்கும் இந்த வீட்டுக்கும் சம்பந்தமே இல்லாதது போல் இருந்தது. அவனின் தந்தை கூட அவனிடம் பேசவில்லை. அவனுக்கு தேவையானதை பார்த்து பார்த்து பரிமாறியது என்னவோ அவனின் அன்னை மட்டுமே. சரியத்த, நாளைக்கு சீக்கிரம் ஆபீஸ் போகணும், போய் தூங்குறேன். குட் நைட் மாமா, மறந்துடாம மாத்திரை போட்டுக்கோங்க. உண்டு முடித்ததும் கூறியவள் சென்றுவிட உடை, நடை, அழகு, பேச்சு இப்படி அனைத்துமே அவளிடம் மாறியிருந்தது. நேரம் செல்ல அடுத்து என்ன பண்றதா உத்தேசம்? இப்போதுதான் வாய் திறந்த மகனிடம் திருத்தணி கேட்க, அங்க வேலை பார்த்த கம்பெனியோட பிரான்ச் இங்க இருக்கு, அங்கிருந்து இங்க டிரான்ஸ்பர் பண்ணிருக்காங்க, வர மண்டே போய் ஜாயின் பண்ணணும் அந்த கம்பெனில. நீயா கேட்டு வாங்கினியா? ஆமா. என்னமோ செய். உண்டு முடித்து சோஃபாவில் அமர்ந்தவர் தன் முன்னிருந்த ஒரு கவரினை எடுத்தார். அதனை கண்ட மங்களம், என்னங்க இது, அப்பவே கேட்கணும்னு நினைச்சனே, மறந்துட்டேன் என்றவாறு அவரும் அருகில் வர, நானும் மறந்தே போயிட்டேன் பாரு, தமிழ் கிட்ட இதை காட்டணும்னு நினைச்சேன், அவளுக்கு பொருத்தமான மாப்பிள்ளை போட்டோ ஜாதகம் எல்லாம் இருக்குமா. அப்படியா, யார் கொடுத்தா?
கேசவன் சாயங்காலம் ஜாக்கிங் போயிட்டு வரும்போது கொடுத்தான். நாளைக்கு அவகிட்ட காட்டணும், எனக்கு ஞாபகப்படுத்து. சரிங்க என்க உண்டு முடித்து கரம் கழுவியவாறு அவர்கள் பேசுவதையும் கேட்டுக்கொண்டே இருந்தான். அப்படியென்றால் இந்த வீட்டில் அவளுக்கு மாப்பிள்ளை பார்க்கும் படலம் நடந்து கொண்டிருக்கிறதா தனக்குள்ளே நினைக்க, அதான் விவாகரத்து கொடுத்துட்டியே, இன்னும் என்ன உனக்கு நினப்பு, ரொம்ப பார்த்து போடா வெண்ண. தன் மனசாட்சி தன்னையே குத்துவது போல் அன்னையிடம் சொல்லிக்கொண்டு உள்ளே சென்றான். இத்தனை வருடங்கள் தனியாக வாழ்ந்தவனுக்கு தன் வீடே என்றாலும் ஏனோ ஒதுக்கம் மனதிற்குள் தோன்ற படுக்கையில் விழுந்தான். அதன் பின் நாட்கள் செல்ல அவன் ஒருத்தன் இல்லவே இல்லை என்பது போன்றே தமிழினியின் செய்கை இருந்தது. எப்போதும் போலிருக்க அவள் செய்யும் செயல்கள் அனைத்தையும் கண்டவாறே இருந்தான் தீபன். தன் தோழர்களை சந்திக்க ஊர் சுற்றி வர இப்படி நாட்கள் கழிய அவன் பொழுதினை கழிக்கவே, உன் மகனை பார்த்தா இங்க வேலை பார்க்க வந்திருக்க மாதிரியா இருக்கு, வந்து ஒரு வாரத்துக்கு மேலாச்சு, இன்னும் வேலைக்கு போற மாதிரி தெரியலையே. அவனின் செய்கை கண்டு மனைவியிடம் கேட்டார் திருத்தணி. இப்பதானே பல வருஷம் கழிச்சு வந்திருக்கான், கொஞ்ச நாளைக்கு அப்புறம் போவான். எப்போதும் அந்த வீட்டில் அவர் ஒருவர் மட்டுமே அவனுக்கு துணையாக இருப்பார். அப்படியிருந்தும் மருமகளை மட்டும் ஒருபோதும் விட்டு கொடுத்ததில்லை. அன்று வெள்ளிக்கிழமை கோவிலுக்கு சென்று மகன் விளக்கு போட வேண்டுமே நினைவு வர அதே நேரம் கிளம்பி கீழே வந்தாள் தமிழினி. தமிழு, என்னத்த இன்னைக்கு வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு கிளம்பாம இருக்கீங்க? என்னால முடியலம்மா, நீ மட்டும் போயிட்டு வேலைக்கு போ. உதடுகள் கூறினாலும் மகனை அனுப்ப வேண்டுமே, அதுவும் இவளோடு அனுப்பினாலே நல்லதே. சரி நீங்க ரெஸ்ட் எடுங்க, என்ன யோசிக்கிறீங்க அத்தை? அது ஒண்ணும் இல்லம்மா. சரி என்றவளோ உணவறிந்து கொண்டிருக்க அறையிலிருந்து எங்கோ வெளியே செல்ல கிளம்பி வந்தான் தீபன். சாப்பிட்டு போப்பா. நேரம் இல்லம்மா, கொஞ்சமாவது சாப்பிடுறா கூற சரி என்றவாறு அவர்களின் அருகே வர அதே நேரம் உணவருந்து முடித்து எழுந்தாள் தமிழினி. கரம் கழுவ திரும்ப பக்கத்து இருக்கை தட்டி கால் இடற எதிர்பாராத விதமாக முன்னே விழப்போனாள். நொடியில் அதனை உணர்ந்த தீபனோ வேகமாய் வந்து அவளின் இரு கரங்களையும் அழுத்த பற்றி முன்னே சாய விடாது தடுத்தான். இருவரும் அருகருகே முதல் முறையாக சந்தித்துக் கொள்ளும் தருணம். முதல் ஆண்மகன், அதுவும் எத்தனை வருடங்களுக்கு பின் கணவனின் தொடுகை. மேனி முழுவதும் என்னவோ செய்ய இமைக்காது அவனை கண்டாள். அதே நேரம் அவனுமே அவளைத்தான் கண்டான். ஒரு நொடி அவனின் மனமோ அவளை பிரிந்து தவறு செய்து விட்டோமே என்று எண்ணியது. சட்டென தலையை சிலுப்பி கரங்களை எடுத்து தள்ளி நிற்க, thanks என்றவளோ சமையலறைக்குள் நுழைந்து விட்டாள். சிறிது நேரம் கழித்து வெளியே வந்தவளோ அங்கிருந்து சொல்லிக் கொண்டு சென்றுவிட, தீபனு உன்னோட ஜாதகத்துல ஏதோ பிரச்சனை இருக்கான், நம்ம ரெண்டாவது தெருவுல இருக்கிற சிவன் கோயிலுக்கு போய் துக்கைக்கு மட்டும் விளக்கு போட்டுட்டு வாடா, அம்மா வேணா கூட வரேன் தயங்கி கொண்டே கேட்க, என்னம்மா இது லூசு மாதிரி பேசுற, எனக்கு வேலை இருக்கு, என்னால முடியாது, என்னை சுத்தி எல்லாமே பிரச்சனை தான், சொந்த வீடாவே இருந்தாலும் ஒரு ஒதுக்கம்தான், எங்க நிம்மதியா இருக்க முடியுது சொல்லு.
தன் தந்தை தன்னிடம் முன்பு போல் இல்லை என்பதை நினைத்து கொண்டு அவன் கூற, அதே நேரம் டைனிங் டேபிளில் வைத்த தன் கைபேசியை எடுக்க திரும்ப வந்தாள் தமிழினி. அவன் பேசிய வார்த்தைகள் அத்தனையும் செவியில் விழ தன்னை குறிப்பிடுவதாக நினைத்து கொண்டு வந்தவள் சத்தம் கேட்கவே அவளை இருவரும் கண்டனர். முறைப்போடு அவர்களின் அருகில் வரவே, நான் பேசியத தப்பா நினைச்சுக்கிட்டாலோ, எதுக்காக இப்படி கோவப்படுறா நினைத்து கண்டான் தீபன். என்னம்மா? மொபைல மறந்து வச்சிட்டேன் அத்தை கூறியவளின் குரலில் கூட உயர்வு போல் அவனை வன்மத்தோடு கண்டது. அதனை எடுத்து திரும்பியவளோ என்ன யோசித்தாலோ விடுவதா இல்லை என்பது போல், அத்தை பிரச்சனை இல்லாத இடத்துக்கு போக வேண்டியதானே, சொந்த வீட்டுல ஒதுக்கமா இருக்கிற மாதிரி மனசு குத்துதுன்னா என்னன்னு புரிஞ்சுக்க வேண்டியதானே?